விரதங்கள்லையே மிக மிக உயர்வான விரதமாக சொல்லப்படுவது இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவும் வைகுண்ட ஏகாதசி, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்று வருது அப்படிங்கிறத பற்றியும், பெருமாளை வழிபாடு செய்வதற்கான விதிமுறை என்ன, இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்யணும், என்ன செய்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும், செல்வ வளம், இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அனைத்து விரதங்களிலும் மிகவும் உயர்வான விரதம் அப்படின்னு சொல்லப்படுவது இந்த ஏகாதசி விரதம். எம்பெருமான் பெருமாளின் அருளை பெற வேண்டி கடைபிடிக்கப்படும் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திதியில துவங்கி துவாதசி திதியில் நிறைவு செய்ய வேண்டிய விரதம் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம். பாவங்களை போக்கி மோட்சத்தை தரும் விரதம் ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும் பொழுதே அளவில்லாத ஏராளமான நல்ல நல்ல பலன்களை தரும் விரதமும் இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது இந்த விரதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. அந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். திதின்னு பார்த்தோன்னா பதினோராவது திதியாக வருவது தான் இந்த ஏகாதசி திதி அப்படின்னும், வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு மாதத்திற்கு இரண்டு முறை வரக்கூடிய இந்த திதி வருடத்திற்கு பார்த்தோன்னா இருபத்தி நாலு ஏகாதசியும் அல்லது இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் அப்படின்னு வரும் வாய்ப்பு இந்த ஏகாதசி திதிக்கு இருக்கு. இந்த அனைத்து ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவர்கள் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் ஏகாதசி விரதத்தை இருந்து பெருமாளை மனதார வழிபட்டாலே வருடத்தின் எல்லா ஏகாதசிகளிலும் விரதமிருந்த பலனை பெருமாளின் அருளையும் பெற்றுவிடலாம் அப்படிங்கிறது உண்மை.